பிரியமான தேவஜனமே, இந்த நாளிலே கடைசி பகுதிக்கு கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். பெரிய தலைப்புகளை கர்த்தர் சுருக்கிறார். எவ்வளோ சுருக்க முடியுமோ சுருக்கி உங்களிடத்துல பேசும்படி கர்த்தர் கிருபை பாராட்டியிருக்கிறார். இப்பொழுது நாம் சீக்கிரமாக செய்தி கடந்து செல்ல வேண்டும். பரிசுத்தவான்களை குறித்தும் செம்மையானவர்களை குறித்தும் நாம் பார்க்க போகிறோம். பரிசுத்தவான்கள் சபையில் கட்டமைப்பில் முதல்ல பார்த்தது என்ன? ரட்சிக்கப்பட்டவரை கர்த்தர் சபையில சேர்க்கிறார். அடுத்த கட்டம் பார்த்தீர்கள் என்றால் நீதிமான்களாக்கி இருக்கிறார். சபையின் கட்டங்கள் இது. விசுவாசிகள் எந்தெந்த பருவத்தில் இருக்கிறார்கள் என்பதற்காக இது தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால இது வேத பாடம் அல்ல, தேவனுடைய வார்த்தை. ஆகையால் இது என்ன நடக்கிறது என்று கேட்டால், சங்கீத புஸ்தகம் எண்பத்தொன்பது ஐந்தில் வாசிக்கிறோம். கர்த்தாவே, வானங்கள் உம்முடைய அதிசயங்களை துதிக்கும், பரிசுத்தவான்களுடைய சபையிலே உம்முடைய உண்மையும் விளங்கும் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். பரிசுத்தவான்களுடைய சபையா மாறுகிறது. இது என்னன்னா பேர் நம்ம போர்டு அப்படியெல்லாம் போட்டுக்கலாம், அது பெருசு இல்லை. நாங்கள் மகிமை போகிறோம், என்னென்னமோ பேர்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாம் முக்கியம் இல்லை. ஆனால் சொல்லப்படுகிற காரியம் என்னென்னா, ஆத்ம ரீதியாக நமக்கு தெரியணும், இது பரிசுத்தவான்களுடைய சபையாக மாறுகிறது. இந்த பரிசுத்தவான்களுடைய சபை என்று சொன்னால் இந்த போர்டு போட்டுக்கிறதுனால வராது பரிசுத்தவான்கள் சபைன்னு. நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தவான்கள் என்றால் என்ன? எல்லாரும் கை கால் உடைய மனுஷர்கள் தான். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தவான்கள், இது பாருங்கள், this holiness is not the early holiness. என்ன, ஆதியில ஒரு பரிசுத்தத்தோடு வருவோம், ரட்சிக்கப்பட்ட புதுசுல ஆதி அன்பு இருக்கும். அதுல கொஞ்சம் நம்ம எல்லாம் மாறி மனம் திரும்பி நம்ம என்ன செய்கிறோம், பாவங்களை அறிக்கையிட்டு அந்த பாவத்தினால் வருகிற சாபங்கள், அந்த பாவத்தினால வருகிற டேமேஜஸ் என்ன, எவ்வளோ இழந்துருக்கிறோம் பாவத்தினால, அதிலிருந்து தான் வெளியில வந்து அதிலிருந்து மீட் மீட்கப்பட்டு முதல் கட்ட பரிசுத்தத்தில் இருப்போம். நல்லா புரிந்து கொள்ளுங்க, this early stage. ஒரு ஆத்துமா சபைக்குள்ள வருகிற பொழுது குடியில் இருக்கும், லிவர் போயிருக்கும், குடியை விட்டுருக்கோம், அதனால லிவர் சரியாச்சுன்னு சொல்ல சொல்கிறேன். ஏதோ ரெண்டுத்துல ஒன்று டேமேஜ் ஆகி ஒன்று அழிஞ்சு போனாலும் ஒன்று இருக்கும். அந்த குடி அடிப்படை பரிசுத்தம், அடிப்படை அசுத்தத்துலேருந்து வெளியே வருவாங்க. அது ரொம்ப நாள் ஓடாது. உடனே நம்ம என்ன செய்யணும், we have to upgrade ourselves. நம்ம அடுத்த கட்ட பரிசுத்தத்துக்கு போகணும். அதுதான் சொல்கிறேன். நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்களை நான் கட்டாயப்படுத்துக்கிறதுல இந்த சத்தியத்தை கேட்டு நீங்களே தீர்மானிக்கணும். இப்பொழுது கர்த்தர் என்ன சொல்லுகிறார், நீங்கள் ஆரம்பத்தில் கொண்டிருந்த எல்லாம் ஓகே, ஆனால் லேவியராகமம் இருபது இருபத்தாறில் பழைய ஏற்பாட்டிலையும் தேவன் தான், புதிய ஏற்பாட்டிலையும் தேவன் தான். ஆனால் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு எந்த பாரபட்சம் பார்க்காதீங்க. இங்கே வாசனம் என்ன சொல்கிறதுனா, கர்த்தராகிய நான் பரிசுத்தராக இருக்கிறபடினால நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தர்களாக இருப்பீர்களாக, நீங்கள் என்னுடையவர்களாக இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தேன். இந்த ஒரு வசனம்தான் சபையை நிலை நிறுத்தும்.